ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. ஓம் கிரீமாதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. காலபுருஷனுக்கு நான்காவது ராசி நீர் ராசி, சரராசி. உலகத்தில் உள்ளங்கைகளால் உலகத்தை ஆட்டி பிசைக்க வரைக்கும் அற்புத தனயோகம் பெற்ற ராசி இந்த கடகராசி, கடகலக்கணக்காரர்கள். இந்த ராசியில் தான் காலபுருஷனுக்கு நான்கு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை தரக்கூடிய வீடுமனை சிரச்சத்து யோகமும் பெரும் சொத்துக்களை வாரி குவிக்கக்கூடிய லேண்ட்ஸ்லாட் என்று அழைக்கக்கூடிய மிகப்பெரிய தனவந்தரெல்லாம் பெரும் பணமும் தர வரக்கூடியவர்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். அரசியல் நிரசனமாக ராஜாங்க பதவியை அமைக்கும் ராஜயோகம் பெற்றவர்களாகவும் இந்த கடகராசி கடகலக்கணத்துக்கு இருந்த வண்ணம் இருக்கின்றார்கள். ஏனெனில் இவர்களுக்கு ரெண்டு கூடிய சூரிய பகவானே தனாதிபதியாகவும் ஆளுமைத்தன்மையும் அதிகம் தருவாய். இவருடைய பேச்சில் வன்மை இருக்கும், அதே நேரத்தில் மிக பெரும் புதுமையும் இருக்கும், மிக பெரும் சாதுரியம் பெற்றவராக தன்னம்பிக்கை மிகுந்தவராக இந்த கடகராசிக்காரர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் ராசி தான் காலபுருஷனுக்கு பத்து கூடிய சனி பகவானின் பூசம் நட்சத்திரமும் புதன் பகவானின் ஆயிலியம் நட்சத்திரமும் குரு பகவான் காலபுருஷனுக்கு ஒன்பது கூடிய புனர்பூசம் நட்சத்திரம் உதித்த வண்ணம் இருக்கின்றார்கள். அதனால்தான் இந்த ராசிக்காரர்கள் அரசியல், சினிமா அனைத்து துறையிலும் வெற்றி மேல் வெற்றி கட்டி கொடிகட்டி பிறக்கும் மிகவும் வல்லமைப்படுத்தவர்களாகவும் மிகப்பெரிய சாதுரிய யோகம் தன்னம்பிக்கை மிகுந்தவர்களும் இந்த கடகராசிக்காரர் இருந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு இன்னும் நூறு மணி நேரத்தில் இவர்கள் வாழ்க்கையில் ஒளிமயமான எதிர்காலம் அமையப் போகின்றது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது என்று சொல்லும் அவருக்கு இவர்கள் இந்த நூறு மணி நேரத்தில் வாழ்க்கை நூறத்தனையாய் ஆயிரத்தனையாய் வளர வளரக்கூடிய மிக பெரும் பக்குவம் பெற்றவர்களாய் மிக பெரும் சாதனை யோகம் பெற்றவராய் தன்னம்பிக்கை மிகுந்தவர்களாய் இந்த அதிசார குரு பேச்சினால் இவர்கள் வலம் வரப்பாருங்க. ஆறு என்ற வழக்கு வம்பு கோர்ட்டு கேசுடைய குரு பகவானே ஒன்பது என்ற பாக்கியாதிபதி தன யோகத்தை கொடுத்து அந்த பாக்கியாதிபதி இவர்கள் ராசியிலேயே உச்சம் பெறுவதால் இந்த எண்பத்தி ஓரு நாட்களும் அக்டோபர் எட்டு முதல் வரும் டிசம்பர் இருபத்தி ஒன்று வரை இவர்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகமும் எதிர்பாரா தன யோகம் பெற்று பல வழிகளில் பணங்கள் கொட்டக்கூடிய நேரங்கள் இந்த காலகட்டங்களில் அமையும். இந்த காலகட்டங்களில் இவர்கள் எடுக்கும் முயற்சிகளும் சீரிய செயல்களும் பல தலைமுறைக்கும் இவர்களுக்கு ஆளுமைத்தன்மையை அதிகாரத்தன்மையை கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் இவர்கள் தொண்ணூறு நாட்களில் அதிகாரம் பெற்றவர்களாக, அரசியலில் ஆளுமை பெற்றவர்களாக, தன்னம்பிக்கை மிகுந்தவர்களாக வலம் வரப்போறாங்க இந்த கடகராசி உத்த மகா கண்ணியவான்கள் என்றே கூறலாம். ஏனெனில் இவருடைய குரு பகவான் உச்சம் அடையும் பொழுது உச்சத்தின் விசேஷ தன பார்வை ஐந்து என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானம் செவ்வாய் வீட்டை பார்க்கும் பொழுது பூமியின் புதைபொருள் யோகத்தை மண்மனை யோகத்தை வாங்கி குவிக்க போகிறாங்க இந்த கடகராசிக்காரர்கள். மேலும் திரளான சொத்துக்கு அதிபதியாகும் மிகப்பெரிய சாதுரிய யோகம் பட்ட அப்பன் முருகப்பெருமானை அனுக்கிரகம் அதிகம் இவர்களுக்கு கிடைக்கப் போகின்றது. புதைபொருள் வருமானம், வெளிநாட்டு வருமானம், லாட்டரி வருமானம், எதிர்பாராத தர பல நாள் வருமானத்தை ஒரு நாள் சம்பாதிக்கக்கூடிய நேரமும் இந்த எண்பது நாட்களுக்கு அதிசார குருவால் இந்த நூறு மணி நேரத்தை இவர் வாழ்க்கை அமையப்போகிறது. மேலும் நம்முடைய விசேஷ தன பார்வை உச்ச குரு ஏழாம் இடமான உங்கள் ராசிக்கு மகர ராசியை பார்க்கும்போது நீங்கள் தொழில் அதிபர்களாக தன்னம்பிக்கை சாதுரியம் பெற்றவர் இந்த கடகராசிக்காரர்கள் இன்னும் எண்பது நாட்களுக்குள் இன்னும் நூறு மணி நேரத்தில் வலம் வரப்போவது உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது. அவருடைய விசேஷ தன பார்வை காலபுருஷனுக்கு பன்னிரண்டு என்று சொல்லக்கூடிய மீனராசியை பார்க்கும் பொழுது எட்டில் உள்ள ராகு சனி பகவான் உங்களுக்கு நிதர்சனமான பணக்கார யோகத்தை பெறும் தனக்கார யோகத்தை கொடுத்து ஆள் அளவில்லா ஐஸ்வர்யம் பெற்றவராய் மிகப்பெரும் தன்னம்பிக்கை மிகுந்தவராய் சாதுரியம் பெற்றவராய் இந்த கடகராசிக்காரர்களை இந்த குரு பகவான் ஆக்குவது நிதர்சனமான உண்மை. அதாவது ஒன்பதுக்குரியவனே கடகராசி ஒன்பதாம் வீட்டை பார்ப்பது ஒளிமயமான எதிர்காலமும் மிகப்பெரிய மகாலட்சுமி யோகமும் கிடைக்கப் போகின்றது. இந்த காலகட்டங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சொந்த வீடு வாங்க வாங்க நினைப்பவர்களும், சொந்த தொழில் ஆரம்பிக்க நினைப்புகின்றவர்களும், சுயமாக அரசியலில் அரசாங்க கஜானை ஆட்ட நினைக்கின்றவர்களுக்கும் அதிசயமான மாபெரும் புரட்சியை உருவாக்க போறாங்க இந்த கடகராசிக்காரர்கள் டிசம்பர் இருபத்தி ஒன்னுக்குள். அந்த வகையில் இவர்கள் மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனி என போற்றி புகழ வேண்டும், நீ உன்னை எறிந்தால் என்று சொல்லும் அளவுக்கு சரராசிகளில் குரு பகவான் வரும்பொழுது இந்த சரராசி சரலக்கணத்தில் பிறந்த கடகராசிக்காரர்கள் மிகவும் வானுயர்ந்த புகழுக்கு செல்லக்கூடிய நேரமும் மிகவும் பெரும் பரல திரளான சொத்துக்கு அதிபதியாயிருக்கும் தனயோகம் பணயோகத்தை பெற்று மாபெரும் சபைதனில் வாழும் மிக பெரும் மன்னவராகி உலகம் புகழ் போற்றும் தென்னவராய் வருவது இந்த கடகராசிக்காரர்கள் உண்மை. இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு நடக்க இனிமே இவர்கள் ஒரு மாமாங்கம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டு வருடம் காத்திருக்க வேண்டும். அந்த வகையில் இவருக்கு வரவேண்டிய வரத்துகள், தனவரத்துகள், வெளிநாட்டு வழி வார் வருமானத்தையும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவான் தருவது நிதர்சனமான உண்மை. இது யாரும் மாற்ற முடியாது. முற்பிறவியில் செய்த நல்ல கர்மாவின் பலனாக இப்பிறவியில் இந்த தொண்ணூறு நாட்கள் இவருக்கு நல்ல ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கையும் மிகப்பெரிய தாராளமயமான பணபரவையும் இந்த குரு பகவான் இவர்களுக்கு தர ஆயத்தமாகிவிட்டார். இப்படி ராஜயோக நிகழ்வு பெறுவதற்கு இவர்கள் முருகப்பெருமானின் திருவருளும் பொருவருளும் பெற்றவர்களாய் இருக்கின்றார்கள். இவர்கள் இந்த காலகட்டத்தை முடிந்தால் சென்னை அருகிலுள்ள திருத்தணி முருகப்பெருமானை சென்று வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் அருகில் வள்ளி தெய்வானிடம் கூடிய முருகப்பெருமான் ஆலயம் ஒரு செவ்வாய்க்கிழமை சென்று உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் என்று வள்ளி தெய்வானையோட கூடிய முருகப்பெருமான் ஆலயம் சென்று இவர்கள் ஓம் சரவணபவ என்று துதித்து இந்த கந்தரலங்கார ஐம்பத்தி ஒன்றாம் துதியை பாட்டி வரும்போது இவர்கள் வாழ்க்கையில் செல்வாக்கு யோகத்தை முருகப்பெருமான் தருவது உண்மை. மேலும் அருகிலுள்ள குருஸ்தலம் இவர்கள் இந்த தொண்ணூறு நாட்கள் குரு ஆலயம் வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை நைவேத்தியம் செய்து வழிபட்டு வரும்போது ஓம் வருஷபத்மஜா வித்மகே குருநிகஸ்தாய தீமகி தன்னோ குருபுர சோதயாத்து என்று நீங்கள் முருக பெருமானையும் இந்த குரு பகவானை வழிபட்டு வரும்போது எண்ணில்லா செல்வாக்கு யோகம் தனம் பணம் புகழ் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய சாதுரியம் பெற்றவராக, தன்னம்பிக்கை மிக்கவராக, ஆளடிமை ஐஸ்வர்யம் பெற்றவராக, அஷ்ட ஐஸ்வர்ய லட்சுமிகளான தடலட்சுமி, தானிலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தான லட்சுமி, ஜெயலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்ய லட்சுமி கிராட்சங்களும் பதினாறு விதமான செல்வ பெயர்களும் கிடைத்து அஷ்ட ஐஸ்வர்யம் உங்களுக்கு கிடைத்து ஆளடிமை ஐஸ்வர்யம் கிடைத்து மகா பிரபுவாய் மகா சரளமான தனயோகம் மெகா தனயோகத்தை பெற்று பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கக்கூடிய ராஜயோகத்தை இந்த கடகராசிக்காரர்கள் இன்னும் நூறு மணி நேரத்திலிருந்து வரும் எண்பத்தி ஓர் நாட்களுக்குள் பெற்று பல தலைமுறைக்கு மிகப்பெரிய ராஜாவாக வாழக்கூடிய மிகப்பெரிய சாதுரியம் பெற்றவர்களாய் இந்த கடகராசிக்காரர்கள் இந்த நூறு மணி நேரத்துக்கு வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.